எள் உருண்டை வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வெள்ளை எள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கப்பில் 2 கப்பு வெள்ளை எள் எடுத்துக்கோங்க. எள்ளோட அளவு கப்பில் தலையை தட்டி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா அடிகனமான கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எள்ளை போட்டு வருங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி எள்ளு நல்லா வெடித்து வர வரைக்கும் வறுத்துக்குங்க. எள்ளை வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. அடுத்ததாக உருண்டைக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கப்பில் 1 கப்பு வெல்லம் கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. 2 கப்பு எள்ளுக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் எள்ளு அளந்து எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லத்தில் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தில் தூசி இருந்ததுன்னா வடிகட்டிட்டு திரும்ப ஒரு தடவை கொதிக்க விடுங்க. வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதித்ததுக்கப்புறம் பாகு பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்க்கும்போது அந்த கம்பி உடையணும், அதுதான் சரியான பதம். இந்த பதம் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. வறுத்து வச்சுருக்க எள்ளை பாகோடு சேர்த்து நல்லா கிளறிக்குங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக அரிசி மாவு தூவி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும் போதே உருண்டையாக பிடிச்சிக்குங்க. கையில் அரிசி மாவு தடவிட்டு உருண்டை பிடிங்க, ஒட்டாமல் ஈஸியாக வரும்.
உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. அப்போ தான் நல்லா ஹார்டாக இருக்கும். இந்த எள் உருண்டை செய்யும்போது நீங்கள் விருப்பப்பட்டால் வறுத்த வேர்க்கடலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எள்ளோட வேர்க்கடலை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாகோட எள்ளு சேர்க்கும்போது கொஞ்சமாக கடலையும் சேர்த்து கிளறிக்கிங்க. இந்த எள் உருண்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கடையில் வாங்குகிற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.